Hi friends, welcome to SAFA VIEWS channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பால் கொழுக்கட்டை. பால் இல்லாமையும் செய்யலாம், தண்ணிலையும் நம்ம செய்யலாம். எப்படி வந்து நம்ம வீட்டில் வந்து பால் இல்லைன்னா அர்ஜென்ட்டுக்கு வந்து தண்ணியில் எப்படி சுவையான பால் கொழுக்கட்டை செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாவு வந்து நல்லா சுடுதண்ணி காய்ச்சி நல்லா வந்து கையில் ஒட்டாத மாதிரி பெனஞ்சி எடுத்துக்கிட்டேன். அதுதான் உங்களுக்கு வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம திரட்டி வச்சுக்கலாம். திரட்டும் போதே பாருங்கள், ஜெய்டன் வந்து எடுத்து எடுத்து நல்லா இருக்குன்னு சாப்பிட்டுட்டே இருக்கிறான். இப்போ வந்து எல்லாமே குட்டி குட்டியாக திரட்டி முடிச்சாச்சு. நான் வந்து வீடியோவில் எப்படி செய்யலான்றதை இப்போ பார்ப்போம் பாருங்கள். இந்த மாதிரி அழகாக வந்து நீங்களும் வந்து நல்லா வந்து கொஞ்சம் தனித்தனியாக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து மாவு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். அதனால் கொஞ்சம் நல்லா பெரிய தட்டி எடுத்து அதில் தனித்தனியாக வச்சுருங்க. அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சாச்சு. அது வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் வந்து 2 ஏலக்காய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, பிடிக்கலன்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இந்த வந்து நம்ம வந்து பச்சை தண்ணியில் செய்கிறோம். இதுலேயே வந்து நம்ம வெல்லம் வந்து காய்ச்சி வெல்லத்துலேயும் செய்யலாம். வெல்லத்தில் செஞ்சிங்கன்னா இன்னமும் சூப்பராக இருக்கும். இது வந்து அர்ஜென்ட்டுக்கு வீட்டில் வந்து பால் இல்லை வெல்லம் இல்லை அப்படின்றவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் போட்டுடலாம். எல்லாமே மொத்தமாக கொட்டினீங்கன்னா ஒன்றோட ஒன்று வந்து சேர்ந்துரும். அதுக்கப்புறமா வந்து நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு, களி மாதிரி ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் போட்டதுக்கப்புறமா அது நல்லா கொதித்து மேலே வந்துடும். வெந்ததுக்கப்புறம் அடுத்தது இன்னொரு தட்டில் இருக்கிறத நம்ம போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தான் நாங்கள் செய்கிறோம். இந்த மாதிரி வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஒரு முறை. நம்ம வீடியோ வந்து பார்க்குறவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்து எங்களுக்கு வீடியோ போடுற இன்ட்ரெஸ்ட் வரும். அது வந்து நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்கு இடையில வந்து நம்ம தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துடலாம். லாஸ்ட்டில் வந்து தேங்காய் போடணும். நான் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், அதை அரைச்சி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. உங்களுக்கே தெரியும் எல்லாமே மேலே வந்துருச்சு. வெந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பால்ஸ் எல்லாமே மேலே வந்துடும். இப்போ அடுத்து வந்து கொஞ்சமாக நம்ம வந்து மாவு தனியாக எடுத்து வச்சுக்கணும். எப்போவுமே வேணால் கரைச்சி ஊற்றுனா தான் வந்து திக்னஸ் கொடுக்கும். நான் வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து அதோட மிக்ஸ் பண்ணும் போது பால் கொழுக்கட்டையில் மிக்ஸ் பண்ணும் போது நல்லா வந்து திக்னஸ் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து 1 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லத்தில் செய்கிறதா இருந்தால் சர்க்கரை போட வேண்டாம். நம்ம வந்து இப்போ சர்க்கரையில் தண்ணியில் செய்கிறனால நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாவு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. அது நல்லா கொதி வரட்டும். அப்புறமா கொஞ்சம் வந்து நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டால் தான் வந்து அந்த இனிப்பு தன்மை வந்து நல்லாவே நம்மளுக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணிலையும் செய்யலாம், வெல்லத்தில் செய்யலாம், பால்லையும் நம்ம வந்து பால் கொழுக்கட்டை வந்து நம்ம செய்யலாம். லாஸ்ட்டில் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம வந்து முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து அதையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து நாங்கள் அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யலை. லாஸ்ட்டில் தேங்காய் போட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான். வீட்டிலையே ஈஸியாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்ல சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. இல்லை இந்த ஸ்டேஜில் வந்து லாஸ்ட்டாக கூட முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து தேவைப்பட்டால் நீங்கள் போட்டு வந்து சாப்பிட்லாம். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து நார்மலாக சும்மா வீட்டில் போர் அடிக்குது ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்லான்றதை அர்ஜென்ட்டாக நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சஃபா வியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.